இப்போ ஸ்பாங்கிற போர்வையில் பாலியல் தொழில் நடக்குதானா? நடக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. முழு ஆடை நிர்வாணப்படுத்தப்பட்ட நிலையில் ஆணோ பெண்ணோ இருக்கக்கூடாது. அதாவது ஒரு அறையில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அவங்க கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு லேடிகிட்ட பேசுகிறதுக்கான ஆப் எல்லாமே வந்திருக்கு.
ஆமாம்
ஆனால் அரை மணி நேரம் பேசுகிறதுக்கு எவ்வளோ சார்ஜு? ஸ்பாலாம் இப்போ எல்லாமே போர்டு வச்சு யூனிசெக்ஸ் பார்லர்னு போர்டு வச்சே இருக்கு.
ஆமாம்.
கல்லூரி பெண்கள், குடும்ப பெண்கள் கூட ஸ்பாக்களில் வேலை செய்கிறாங்க. இதை பொறுத்தவரையும் பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை மிஸ்யூஸ்லாம் பண்ண முடியாது. ஒன்றும் பச்சை குழந்தைங்க கிடையாது, வாயில் வச்சா விரல வச்சா கடிக்க தெரியாது.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பிரபல வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்பானாலே நம்ம சமூகத்தில் ஒரு பார்வை இருக்குது. இது வந்து இப்போ சலூன், ஸ்பா, நைட் கிளப்ன்ற பேரில் வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரித்து வருது. இந்த கலாச்சாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை பற்றி உங்கள் கருத்து?
இல்லை, இப்போ சமீபத்தில் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே புற்றீசல் போல் வந்து ஸ்பாக்கள் வந்து அதிகமாகிட்டு, முன்னாடி வந்து ரொம்ப ரேராக இருந்துச்சு. ஸ்பாக்களுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் முன்னாடி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. நான் இப்போ கார்ப்பரேஷன் லைசன்ஸ் அதுக்கு இருக்குது. பியூட்டி பார்லர் கம் ஸ்பாவும் இருக்குது. முடித்திருத்தகம் ப்ளஸ் அழகு நிலையம் கம் ஸ்பா. ஸ்பா பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கேரளின் கல்ச்சர் தான் அது. ஆக்சுவலாக பார்த்தா அது based on China, Thailand, Philippines, இதுதான் அதோடைய பேஸாக இருந்துச்சு. இந்தியா பொறுத்தவரையிலையும் ஸ்பாங்கிறது கேரளியனில் தான் அது இருந்துச்சு. அது வந்து உடம்புல உள்ள நம்ம நரம்பு மண்டலங்களை தட்டி எடுக்கிறது. நீங்கள் தென்காசி குற்றாலம் போனீங்கன்னா ஆண்கள் நம்ம உடம்பு வந்து நெட்டி எடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? நிறைய தைலம் தடவி பயங்கர வலிக்கும், அந்தளவுக்கு செய்வாங்க. இப்போ இது பெருநகரங்களில் சென்னை, மதுரை, கோவை, நெல்லை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பெருநகரங்களில் இப்போ இது நிறைய வளர்ந்து வந்துட்டு இந்த ஸ்பாக்கள். இந்த ஸ்பாக்களுக்கு ப்ராப்பர் லைசன்ஸு கார்பரேஷனால் வழங்கப்படுகிறது. அதை வாங்கிட்டு இப்போ ஸ்பாக்கள் நடத்துகிறாங்க. முறையான ஸ்பாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசன்ஸோடு வர்ற ஸ்பாக்களுக்கு ஃபுல் டோர் இருக்கக்கூடாது. அதாவது க்ளோஸ்டு டோர் இருக்கக்கூடாது, ஆஃப் டோர் தான் இருக்கணும். அதாவது பழைய தளபதி பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் மட்டும் டோர் இருக்கும், அப்படி விரிகிற மாதிரி இருக்கும் டோரு, கீழே மேலே ஓப்பனில் இருக்கும். அந்த மாதிரி தான் ஆக்சுவலாக ஸ்பாக்களுக்கு லைசன்ஸ் உண்டு.
ஓகே.
ஸ்பாவுக்கு டைமிங் இருக்குது. இந்த இப்போ காலையில் ஒரு 10 to 5, அப்படிங்கிற டைம் ஃபிக்சேஷன் இருக்குது. போலீஸ் வந்து NOC கொடுக்கணும் லைசன்ஸுக்கு.
Okay
police வந்து எப்போ விசிட் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்பாக்களில் டிரான்ஸ்பரன்சியான விசிட்டிங் இருக்கணும். அதுமாதிரி எல்லா ஸ்பாக்கள்லையும் சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்கணும். இன்க்ளூடட் ரூமில் இருக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. பட் வெளியில் ஏன்னா ரூமில் வந்துட்டு போகிற கெஸ்ட்டுடைய விஷுவலேஷன் வெளியே ஆகிடுங்கிற தொட்டு அது இருக்கக்கூடாது.
okay.
மற்றபடி வெளியிலலாம் ஸ்பாக்கள் இருக்கணும். அதுக்கு ப்ராப்பர் டைரி, அந்த இன்டோர் அவுட்டோர் அந்த இது மெயின்டைன் பண்ணணும். யார் வந்திருக்கா, எத்தனை மணிக்கு வந்தால், யார் கெஸ்ட்டு, registration இருக்கணும், எந்த செல் நம்பரு, எங்கேருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெக்கார்டை அவங்க மெயின்டைன் பண்ணணும்.
Registration
இதெல்லாம் மெயின்டைன் பண்ணால் ஒன்றும் இல்லை. போலீஸ் எப்போ வேணுமோ விசிட் பண்ணலாம், ரைடு பண்ணலாம், அதுக்கு அதிகாரம் உண்டு. ப்ராப்பர் லைசன்ஸ் இருந்தாலுமே ஏன் ரைடு பண்ணுறதுன்னா அங்கே வேறு ஏதாவது விபச்சாரம் இந்த மாதிரி வேறு ஏதாவது நடக்குது அப்படின்னு தகவல் வந்து அது தனியாக விங் இருக்காங்க, ஏவிஎஸ் விங்கு. லோக்கல் எல்என்டோ போலீஸுமே ரைடு பண்ணுவதற்கான அதிகாரம் உண்டு. எப்போ வந்தாலும் காவல்துறையினர் வந்தால் உள்ளே புகுந்து அவங்க ரைட் பண்ணுவதற்கு முழு அதிகாரம் உள்ளது.
அதிகாரம்.
ஸ்பாக்களில் ஒருபோதும் ப்ராஸ்டியூட் நடக்கக்கூடாது. அதாவது அங்கே மசாஜ் சென்டர் அது பார்த்திங்கன்னா முழு ஆடை வந்து முழு ஆடை நிர்வாணப்படுத்தப்பட்ட நிலையில் ஆணோ பெண்ணோ இருக்கக்கூடாது கண்டிப்பாக. அதுக்குன்னு சில பிரத்யேகமான பயிற்சி பெற்ற பயிற்சியாளர்கள் மட்டுமே தான் ஸ்பாக்களில் வேலை செய்யணும்.
Ayurvedic massage and Thai treatment என்ற மருத்துவ ரீதியான பெயரில் நடத்தப்படுவதற்கு என்ன கட்டுப்பாடு இருக்கு?
இல்லை, இப்போ ஆயுர்வேதிக் மசாஜுங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ அதான் கேரளின் ஸ்டைலில் உள்ளது ஆயுர்வேதிக் மசாஜ். அது வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான அந்த லோஷன் அதெல்லாம் போட்டு உங்களுக்கு நீங்கள் கழுத்தை நெட்டி எடுக்கிறது, உங்களை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வாஷ் பண்ணுறது, நகத்தை க்ளீன் பண்ணுறதுலேருந்து இந்த மீன்லாம் காலை விட்டு கடிக்க விடுறது, இதெல்லாம் தாய் மசாஜில் வந்துடும். எல்லாமே A to Z அதில் உண்டு. உங்களை ஹெட் மசாஜு தனித்தனியாக இருக்குது. இது எல்லாமே வந்து இல்லீகல்னு நான் சொல்ல வரல, பட் லீகலைஸ் தான். ஆனால் அதில் சில ஸ்பாக்கள் இல்லீகல் நடக்குதுங்கிறது காவல்துறை வட்டாரங்கள் சொல்லப்படுகிறது.
இதில் வரும் பெரிய வருமானம் காரணமாக பெரிய நிறுவனங்களும் ஈடுபடுவது என்பது தவிர்க்க முடியாத என்ற இடத்துக்கு போகுதா இந்த தொழில்?
நிச்சயமாக. இப்போ ஜஸ்டைல எல்லாம் கால் பண்ணாலே இப்போ நீங்கள் அடித்து கேட்டிங்கன்னா 100 நம்பர் கொடுப்பாங்க ஜஸ்டையில். அப்புறம் ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா ஸ்பாக்கல்லேருந்து உங்களுக்கு கால் வரும். இந்த மாதிரி எங்கள்கிட்ட இந்தந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்தந்த சர்வீஸ் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு ஸ்பாக்கல்லேருந்து உங்களுக்கு கால் வரும். அதனால் இப்போ உதாரணத்துக்கு 100 ரூபாய்க்கு நீங்கள் வந்து சென்னையில் ஹேர் கட் பண்ணலாம், 2000 ரூபாய்க்கு ஹேர் கட் பண்ணுற இடமும் இருக்குது, சென்னையிலே இருக்குது.
ஓகே.
அதனால் நம்ம எல்லாமே இப்போ காஸ்ட்லியாக போக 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 இது ஒரு அத்தியாவசியமான ஒரு தொழிலாக இப்போ மாறிட்டு, இப்போ ரிலாக்ஸேஷனுக்கு முன்னாடி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, சினிமா பார்க்குறது, ரெக்ரேஷன் போகிறது மாதிரி சீட்டாடுறது, அது மாதிரி இப்போ ஸ்பாக்களும் ஒரு நம்மளுடைய பொழுதுபோக்கு அம்சமாக மாறி வருகிறது தான் உண்மை.
இதுலேயே ஃபேமிலி ஸ்பான்னு டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஆமாம்.
ஃபேமிலி ஸ்பா இப்போ ரன் ஆகிட்டு வருது, குடும்பமாகவே போகிறாங்க. அதான் சொல்கிறேன், அதில் முழு இல்லீகல் நடக்கிறது இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஏதோ ஒரு 100ல் 10 ஸ்பாக்கள் வருதுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி விபச்சாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். அது மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க, ரைடுகளில் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸ்பா என்ற பெயரில் பாலியல் குற்றங்கள் நடக்கிறது என்று அடிக்கடி கேள்விப்படுறோம்.
ரைட்டு, அது நடக்குது, இல்லைன்னா சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு 100 ஸ்பா இருக்குன்னா ஒரு 10 ஸ்பாக்களில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. போலீஸ் ரைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி இப்போ சுப்ரீம் Court டில் உள்ள ஆர்டர் கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம் சார்,
அதாவது ஒரு அறையில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கலாம், அவங்க கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, நண்பர்களாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதுக்கு பிறகு போலீஸோட ரைடு நிறையா குறைஞ்சிருக்கு. ஏன்னா போய் கேட்டால் அது இந்த ஆன்சர் தான் பண்ணுவாங்க. பியூர் ப்ராஸ்டிடியூட்னு தெரிஞ்சால் மட்டும் தான் வழக்கு பதிவு பண்ண முடியும்.
ஓகே
அந்த கேங் நடத்துறது தான் அரெஸ்ட் பண்ண முடியும். ஸ்பாக்கில் இப்போ நான் சொல்கிற ப்ரொசீஜரில் ஆஃப் விண்டோ தான் இருக்குது, கிளியராக உள்ளே போனால் வேறு எந்த இல்லீகலும் நடக்கலை அப்படின்னா அது போலீஸ், IS police எல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க, உளவுத்துறை வாட்ச் பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி எல்லாமே சரியாக தான் இருக்குன்னா அவங்கள ஒன்றுமே கேட்க போகிறது கிடையாது. வந்து பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க.
ஓகே சார், இதில் இதற்கான விளம்பரம் வந்து சோஷியல் மீடியா இது வந்து விளம்பரம் அதிகரித்து வருகிறது. Female to male body massage, male to female body massage, இதோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாமே விஞ்ஞானம் வளர்ந்து வருதுங்கிறத பார்க்கணும்ல. விஞ்ஞான வளர்ச்சியில் எல்லாமே வந்துடுது. ஏங்க ஒரு லேடிக்கிட்ட பேசுகிறதுக்கான ஆப் எல்லாமே வந்திருக்கு.
ஆமாம்
ஆனால் அரை மணி நேரம் பேசுகிறதுக்கு எவ்வளோ சார்ஜு அப்படிங்கிறது எல்லாமே ஆப் வந்துருச்சு. விஞ்ஞான வளர்ச்சி அதுவும் வளர்ந்து தான் வரும். விஞ்ஞானத்தோடு சேர்ந்து வளர்றது தான் எல்லாமே. இப்போ கல் தோன்றி முன் தோன்றா காலத்துலேருந்து மூத்த குடியாக இருந்தது நம்மளோட வள்ளுவன், திருவள்ளுவன். திருவள்ளுவனே இதை பற்றி எழுதியிருக்கானே, விபச்சாரியோடு இருக்கிறது வந்து பரத்தையோடு, பரத்தைன்னு சொல்கிறோம், பரத்தையோடு இருக்கிறது வந்து ஒரு பிணத்தோடு இருப்பதற்கு சமண்டான்னு.
ஆமாம்
அதோட இன்னைக்கு நேரத்துக்கு இதெல்லாம் ஆரம்பிச்சில்ல, எல்லாம் பல ஆண்டு காலமாக பல நூற்றாண்டு காலமாக இருந்துகிட்டு வர்ற விஷயந்தான். அதோட பரிணாம வளர்ச்சி தான் ஸ்பாங்கிறது என்னோட கருத்து.
ஓகே
ஸ்பாங்கிறது இன்னைக்கு ஒன் ஆஃப் the necessity. ஒரு காலத்தில் எப்படி ஒரு ஊரில் 4 பேர் 5 பேர் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, 4 பேர் 5 பேர் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் இருக்காங்க இன்றைக்கி. அப்போ ஸ்பாவும் அதோட பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு ஸ்பாலாம் இப்போ எல்லாமே போர்டு வச்சு யூனிசெக்ஸ் பார்லர்னு போர்டு வச்சே இருக்குது.
ஆமாம்
நீங்கள் ஒன்றும் ஒளிவு மறைவாவோ சந்திலே புந்திலே அந்த காலம் மாதிரிலாம் இல்லை. இப்போ ப்ளைன் ஏரியாவில் ப்ரைம் ஏரியாவிலே அது இருக்குது. அப்போ ப்ரைம் ஏரியாவில் அதில் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தானே.
ஆமாம்.
அது ஒரு தொழிலாக தானே பார்க்குறாங்க, அது ஒரு பிஸ்னஸ் அப்படி தான் பார்க்கப்படுகிறது.
இந்த தொழிலில் அதிகம் ஈடுபடுவோர் பெரும்பாலும் வட மாநிலத்தவர்கள் தான். இப்பொழுது தமிழ்நாட்டிலும் இது பரவி வருகிறது. இந்த கலாச்சாரத்தை நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் சொல்கிறீங்களே கலாச்சாரம் அப்படின்னு. பண்பாடு மாறாது, கலாச்சாரம் என்பது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். பண்புங்கிறதும் பண்பாடுங்கிறது நம்மளோட பண்பாடு மாறாது. வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கிறது நம்மளோட பண்பாடு.
ஆமாம்,
பார்த்த ரெண்டாவது நிமிஷம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது நம்மளோட பண்பாடு. ஆனால் மாறாது, கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்கும். வேஷ்டி சட்டை கட்டணும், நீ ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு போடுறோம்ல, அது மாதிரி கலாச்சாரம் மாறுது. வட மாநிலத்தினா நேபாள், வடகிழக்கு மாகாணம் நேபாள், அசாம், இதில் உள்ளவங்க தான் ஆரம்ப காலங்களில் இதில் இருந்தாங்க.
அதுதான்.
ஆனால் இன்றைக்கி எல்லா தொழிலையுமே எல்லோரும் வந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டு பெண்கள், கல்லூரி பெண்கள், குடும்ப பெண்கள் கூட ஸ்பாக்களில் வேலை செய்கிறாங்க. அது ஒரு தவறுதான தொழிலாக யாரும் பார்க்கல. லீகலைஸ்டான ஒரு பியூட்டி பார்லர் பிஸ்னஸ் பார்க்குற அளவுக்கு தான் ஸ்பாக்களை பார்க்குறாங்க. இதை பொறுத்தவரையும் பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை மிஸ்யூஸ்லாம் பண்ண முடியாது. ஒன்றும் பச்சை குழந்தைங்க கிடையாது, வாயில் வச்சா விரல வச்சா கடிக்க தெரியாதுன்னு. உங்களை என்ன தொழிலுக்கு கூட்டு போகிறாங்கங்கிறது தெரியும். உங்களை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்தாங்கன்னா டோட்டல் ஸ்பாவும் க்ளோஸ் ஆகிடும். ப்ளஸ் எல்லாருமே ரிமாண்டு தான் போகணும். ஒரு பொண்ணு போயிட்டு கம்ப்ளைண்ட் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி என்னை வந்து இங்கே செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணிட்டாங்க ஆனால் நான் போனது வந்து பாடி மசாஜுக்கு தான் போனேன். எல்லோரும் அதை வேலையும் செய்ய முடியாது. அதுக்கு சில கோச்சிங்லாம் இருக்குது, கோர்ஸே இருக்குங்க. 6 மாத கோர்ஸு, 3 மாத கோர்ஸு, 1 மந்த் கோர்ஸே இருக்குது. ஆன்லைனில் தட்டி பாருங்க, நெட்டில் தட்டி பாருங்க, 1000 கோச்சிங் சென்டர் இருக்குது ஆன்லைனில். அதை விட்டு அவங்கள கொண்டு போய் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாருமே ரிமாண்ட் ஆகிடுவாங்க. ஈவன் அதில் யார் ஈடுபட்ட ஆனோ அவனே மாட்டிப்பான்.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் இல்லை, அவங்களோட கன்சென்ட்டோடு தான், மியூச்சுவல் கன்சென்ட்டாக தான் இது பண்ண முடியும் மொழியே. நீங்கள் ஒருத்தரை வலை வீசி ஆசை வார்த்தை கூறியெல்லாம் கொண்டு போய் கோத்து விடுற தொழிலெலாம் இது கிடையாது. இதெல்லாம் எம்எல்எம்மா என்ன அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கடந்த வருடம் வந்து பெண்கள் குழந்தைகளெல்லாம் இதுக்கு வந்து ஈடுபடுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு சில கைதெல்லாம் நடவடிக்கையெல்லாம் பாண்டிச்சேரி அங்கெல்லாம் கேள்விப்பட்டோம். இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குதா?
அதான் சொல்கிறேன், ஸ்பாங்கிறது லைசன்ஸோடு இப்போ நடக்கிறது. மிஸ்யூஸ் ஆனால் லைசன்ஸ் கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணப்படும். ரெண்டாவது குழந்தைகள்னு சொன்னீங்க, 18 வயசு கீழே உள்ளவங்கள அதில் யார் பயன்படுத்தினாலுமே, ஈவன் பாடி மசாஜுக்கு பயன்படுத்தினாலுமே ரிமாண்டு தான். 18 வயசு கீழே உள்ளவங்க குழந்தைகள் சிறார்களை பயன்படுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் பயன்படுத்தி அந்த பார்லர் இல்லை. ரெண்டாவது பார்லரில் பூரா வந்து அந்த லைசன்ஸு புகைப்படம் வெளில வைக்கிறாங்க. உள்ளே யார் யார் அந்த பார்லரில் ஈடுபடுறாங்கிறவங்களோட முகவரி இருக்குது, அவங்களோட டேட்டா இருக்குது, அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குது. போலீஸ் கூப்பிட்டு கேட்டுருவாங்கல்ல, இந்த மாதிரி உங்களை எதுவும் மிஸ்யூஸ் பண்ணுறாங்களான்னு. அதோட அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரியல. இருந்தால் வழக்கு பதிவு செய்யணும், கட்டாயமாக செய்யணும். இப்போ ஸ்பாங்கிற போர்வையில் பாலியல் தொழில் நடக்குதானா நடக்குதுடா, இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு 100க்கு 10 பார்லர் அது மாதிரி இருக்கலாம். ஆனால் அது இடம் கண்டுபிடித்து வழக்கு பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி இப்போ அது ஒரு லீகலைஸ்டான பிஸ்னஸ் ஆகிட்டு, ஸ்பாங்கிறது ஒரு லீகலைஸ்டு தொழிலாக கிட்டத்தட்ட வந்துட்டு, அது ஒன்றும் சட்டத்துக்கு முரணாக இல்லை. தவறு நடந்து அங்கே பாலியல் ஸ்பாக்களில் எக்காரணத்தை மட்டும் ப்ராஸ்டியூட் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் கட்டாயம் வழக்கு பதிவு செய்வது வந்து காவல்துறையோட கடமை.
இது தடுப்பதற்கு முறைப்படுத்துவதற்கும் என்ன பண்ணலாம் சார்?
இல்லை, முறைப்படுத்துவதற்கு தான் அதான் சொல்கிறேன், அரசு லைசன்ஸ் கொடுத்து அதை முறைப்படுத்தி தான் வச்சுருக்காங்க. எத்தனை இந்த லிமிட்டில் எத்தனை ஸ்பா இருக்குது அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரியும்.
ஓகே.
ஏன்னா அங்கே தான் என்ஓசி வாங்கணும். இங்கே வந்து விபச்சாரம் நடக்கவில்லை, இங்கே 18 வயசு கீழே உள்ளவங்க இந்த தொழிலில் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா ப்ராப்பர் லைசன்ஸ், ஃபயர் எக்ஸிட் வரையும் இருக்கணும், எல்லாமே இருக்குது. ஏன்னா திடீர்னு ஃபயர் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஃபயர் எக்ஸிட் வரையும் இருக்கணும் அப்படிங்கிற முறையெல்லாம் இருக்குது. அங்கே உள்ள நீச்சல் குளம், சின்ன நீச்சல் தொட்டி இருக்குல்ல, அதில் இருந்து கரண்ட் எதுவும் பாஸ் ஆகிடக்கூடாது. அவ்வளோ அத்தனை இடத்துல போய் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். முறைப்படி பார்த்தா ஃபயர் சர்வீஸ் வரையும் நீங்கள் வாங்கிட்டு வரணும்.
ஹெல்த் லைசன்ஸும்
என்னங்க?
வாங்கணுமா?
ஆமாம், கண்டிப்பாக ஹெல்த் லைசன்ஸ் நீ ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
நோயாளிகளை நீங்கள் வந்து கொண்டு போய் ஸ்ப்ரெட்டட் டிசீஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது. அதனால் அப்படியெல்லாம் இல்லை, முறைப்படுத்தி தான் இருக்குது அரசு. அதாவது எல்லா துறைகளிலும் சில தவறுகள் நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அது அரசு முறைப்படுத்துவதற்கு என்னென்ன முனைப்பு செய்யணுமோ எல்லா முனைப்பையும் அரசு செய்யுது. தவறு செய்கிறவங்க தவறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸ்பா வந்து மருத்துவ ரீதியாக பயன்படுத்துகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவே வந்து எல்லை மீறினா அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறோம்.
கண்டிப்பாக மருத்துவர்கள் இருக்கிறாங்க, போலி மருத்துவர்களும் இருக்க தானே செய்கிறாங்க. MBBS படிச்சுட்டு டாக்டருக்கு படிக்கிற மருத்துவ முறையாக படிச்சுட்டு வந்து வைத்தியம் பண்ணுற மருத்துவர்கள் இருக்காங்க. மருத்துவமே படிக்காதவங்களும் மருத்துவ வேலை பார்த்துட்டு அப்போக்கப்ப போலி மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு தானே இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் இன்ஃபேக்ட் மக்கள் வந்து MBBS படித்தவங்கள்ட்ட போனால் சரியாக மாட்டுது உடம்பு, அந்த அவர்கிட்ட போய் 2 ஊசி போட்டால் சரியாயிடுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க என்ன டோஸ் போடுறாங்க, நமக்கு வந்திருக்குது என்ன ஃபீவரு, எந்த டயக்னஸும் அவங்கள்ட்ட கிடையாது. ஆனால் MBBS படித்தவங்களுக்கு தெரியும், உங்களை பார்த்தாலே சொல்லிடுவாங்க உங்களுக்கு என்ன மாதிரி டிசீஸ் வந்திருக்குன்னு. ஆனால் அதை நம்பி போகிறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. ஆனால் எல்லா துறையிலையும் முறைகேடு இருக்குது. முறைகேடே அரசு கலைந்து கொண்டு தான் இருக்கிறது. தவறுகளும் நடந்து கொண்டு தான் இருக்குது.
பல விஷயங்களை எங்கள் நேயருடன் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.